நீங்க சென்னையில இருக்கீங்களா? இல்ல, நான் சென்னை இல்ல. நான் வந்து பெரம்பலூர். திருச்சி, அரியலூர், தொழுதூர் அந்த சைடு இருக்கு. நான் பெரம்பலூர். நான் சென்னை சென்னை லைஃப் ஒரு ரெண்டு நாள் என்ஜாய் பண்ணுனேன். அதுக்கப்புறம் அவ்வளோதான், நான் சென்னை சைடு நான் போனதில்ல. எனக்கு கல்யாணம் இல்லை. ஆனால் கணவன் மனைவி இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். எங்கள மாதிரியாண்ணா? சரி சரிண்ணா. Kannan, hi Kannan, hi hi hi. என்ன பண்றீங்க? என்ன பண்ற டியர்? இல்லப்பா, தம்பி சினிங்கிட்டே இருந்தானா, அதான் அவனை அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். You look very beautiful dear. அப்படிங்களா? ஓகே ஓகேப்பா. லைக் பண்ணிட்டீங்களா? புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, சரிங்களா? வீடியோ பாருங்க, வீடியோ போட்டிருக்கேன். ஒரு மூணு வீடியோ போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க, லைக்கும் பண்ணிடுங்க. யூ ஃப்ரம்பா? நான் பெரம்பலூர்ப்பா, பெரம்பலூர். நீங்க என்ன ஊர்? நீங்க என்ன ஊர்ப்பா கண்ணன்? Your has ஆ ஆமாப்பா, ஆமாண்ணா, ஆமா. இது பாபநாசம் தெரியுங்களா? அங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு இப்போ. இன்னைக்கு காலையில தான் போனாங்க. பாபநாசம் அந்த ஊர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நான் தஞ்சாவூர் அந்த சைடு. மேடம் வணக்கம். வாட்டர் வேர்ல்ட் சேனல் வணக்கம், வணக்கம்ப்பா. சதீஷ் ரைட்டா உங்க பேரு? நான் கரெக்டா சொன்னேனாப்பா? சதீஷ் திருச்சி தானே சொன்னீங்க? திருச்சி சென்னையா? ஆனா பேர் சதீஷ். சாப்பிட்டியா சிஸ்டர்? மதுரைப்பா. சாப்பிட்டேப்பா, சாப்பிட்டேன் கண்ணன், நான் சாப்பிட்டேன். ம். நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நான் பெரம்பலூர்ப்பா, பெரம்பலூர். உங்க ஏஜ்? முப்பது.
தப்பா நினைக்க வேண்டாம். அதாவது லைவ்ல வரவங்க யாரா இருந்தாலும் சரி, அண்ணா ஃப்ரெண்ட் அண்ணா ஃப்ரெண்டோ, அக்கா, தங்கச்சி, அப்பா, அம்மா யாரா இருந்தாலும் சரி, இந்த ஏஜ் அது கேட்காதீங்க சரிங்களா? நீங்க வந்துட்டு சும்மா நார்மலா கேட்பீங்க. ஆனா ஒரு சிலர் வந்து அத வந்து தப்பா நினைக்கிறாங்க. சரிங்களாப்பா? அதனால இதுக்கப்புறம் யாரும் கேட்காதீங்க. நான் நீங்களும் கேட்டுருவீங்க. நானும் சொல்லிடுவேன். ஆனா ஒரு சிலர் வந்துட்டு அத வேற மாரி புரிஞ்சுக்கிறாங்க. அதனால தான் சொல்றேன். சரிங்களா கண்ணன்? ஆமா மேடம். கரெக்ட்டா சொன்னீங்க. Okay, okay Satish. ம். ஓகே. சாரிப்பா. இல்ல சாரி வேண்டாம். சாரி வேண்டாம்ப்பா. இனிமே சொல்றேன். சரிங்களா? இதுக்கப்புறம் வரவங்களுக்கும் அதனால தான் நான் சொல்றேன். அக்கா சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க கண்ணன். என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? இல்ல படிச்சுட்டு இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? ம். ம். முன்பே வா என் அன்பே வா சாங்க்கு வீடியோ போடுங்க தங்கச்சி. அப்படிங்களா? சரி கண்டிப்பா நான் போடுறேன். நான் கூட என்னடா அண்ணன் பாட்டு பாடுறாங்க அப்படின்னு நினைச்சு பார்த்தேன். நான் கண்டிப்பா நானு உங்களுக்காக நாளைக்கு சொல்லுதனே இன்னைக்கு நைட்டுக்குள்ள போட்டுறேன். அப்படி இல்லாட்டி நாளைக்கு கண்டிப்பா உங்களுக்கு நானு அந்த சாங் போட்டுறேன். சரிங்களா? ஆமா, நேத்து ஏதோ சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ சாங் இதுக்கு பண்ணுங்கக்கா அப்படின்ட்டு. நான் மறந் நான் எங்கே எனக்கு அதான் நான் இன்னைக்கு கொஞ்சம் அப்செட்டா இருந்துச்சா, அப்படியே அதையே நினைச்சிட்டு இருந்தேன். ஒர்க்கு ட்ரை பண்றேன்க்கா. ஓகே, ஓகேப்பா. ட்ரை பண்ணுங்க. கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல வேலைக்கு போங்க. சரிங்களா?